அதாவது திருநெல்வேலி மாவட்டம் தேவர்குளம் காவல் நிலையத்தில் வந்து அது எப்படின்னா சாதி ரீதியாக செயல்படுறாங்க அந்த சப் இன்ஸ்பெக்டரும் அந்த சப் இன்ஸ்பெக்டர் ரெண்டு சப் இன்ஸ்பெக்டர்களும் அந்த அந்த எஸ்பிசிடி கார்த்திக் அவர்களும் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் அவங்க ஜாதி ரீதியாக செயல்படுறாங்கன்னு சொல்லி எத்தனையோ மனுக்கள் அனுப்பியிருந்தோம் நடவடிக்கை எடுக்கலை தேர்தலை காரணம் காட்டி ஒரு மாதம் ஆகும்னு சொல்லி ஐஏஎஸ்பி எல்லாருமே சொல்லிட்டாங்க அதனால் எங்கள் மக்களுக்கு எப்படின்னா எங்கள் மக்களுடைய வழி எங்களுக்கு தான் தெரியும் எங்கள் மக்கள் அங்கே அளவுக்கு வந்து சுதந்திரம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆனால் நாங்கள் வந்து ஜனநாயக ரீதியாக போராட்டம் வந்த எங்களை வேணும்னே லத்தி சார்ஜ் பண்ணி கைது பண்ணியிருக்காங்க நான் கைது செய்து சிறையில் அடைச்சதை வந்து நாங்கள் ஒரு நாள் வந்து வருத்தப்படலை ஆனால் என் மக்கள் மீது வந்து அன்றைக்கி விழுந்து அடியை நினச்சி தான் நான் சிறைக்குள்ளே வந்து வருத்தப்பட்டேன் வேதனைப்பட்டேன் இந்த லத்தி சார்ஜுக்கு காரணமானவங்கள ஜூன் நாலுக்கு மேலே நாங்கள் வந்து கண்டிப்பான முறையில் வந்து ஜூன் நாளுக்கு மேல் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படி எடுக்கலை அப்படின்னா மீண்டும் நாங்கள் போராட்டத்தை வந்து கண்டிப்பான முறையில் வைப்போம் ஏன்னா இது வந்து லத்தி சார்ஜிங்கிறது வந்து பெண் பிள்ளைகளெல்லாம் இப்போ எட்டி மிதிக்கும் போதெல்லாம் பார்த்து ரொம்ப வேதனைப்பட்டோம் சிறைக்குள்ளே எங்கள் மக்களுக்கு எங்கள் என்னுடைய மக்கள் தேவரகுளத்தை சுற்றி உள்ள அத்தனை மக்களும் அவர்களுடைய விடுதலைக்காக நாங்கள் உள்ளே இருந்ததை நினச்சி நாங்கள் வந்து மிகவும் வந்து பெருமை அடைகிறோம் சிறைக்குள்ளே நல்ல ரெஸ்பான்ஸ் எல்லாமே ஆமாம் இருந்துச்சு எந்த எக்யூப்மெண்ட் ரைட்ஸும் எதுவும் வந்து மீறலை நல்லபடியாக எங்களை பார்த்துக்கிட்டாங்க இதனால் இது போன்ற அதிகாரிகள் வந்து தென் மாவட்டம் முழுவதும் நிறைஞ்சிருக்காங்க இது இந்த மாதிரி மக்கள் போராட்டம் நடக்கிறதுக்குள்ளேயே கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா இமீடியட்டாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் சொல்லி மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்ள மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் நன்றி இன்னொன்று என்னென்னா எங்களுக்காண்டி குரல் கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் வழக்கறிஞர்கள் குறிப்பாக இரவு இரண்டு மணி வரைக்கும் திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கம் வந்து அத்தனை நபர்களும் எங்கள் கூட இருந்தாங்க இரண்டு மணி வரைக்கும் எங்களை ரிமாண்ட் பண்ண அளவுக்கு பேசி பார்த்தாங்க அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள் தற்போது எங்கள் எல்லாத்தையும் எந்த ஒரு உத்தரவாக பிரயோஜனம் இல்லாமல் அதான் எப்படி தான் யாருக்கிட்டே எதுவுமே எதிர்பார்க்காம எங்களுடைய விடுதலையை மட்டும் அவங்க கருத்தில் கொண்டு போராடி எங்கள் எல்லாத்தையும் விடுதலை வாங்கி கொடுத்துருக்காங்க அதனால் வழக்கறிஞர் சங்கத்துக்கு திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்துக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக்கிட்டேன் அத்தனை போராளிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் வாழ்க்கையில் சுற்று வட்டத்தில் உள்ள அந்த தேவர் அந்த தேவர் குளம் உள்ள மொத்த மக்களும் திருநெல்வேலி வழக்கறிஞர் வந்து சங்கத்துக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க அவர் அவர்களுடைய அத்தனை வந்து ஆசிகளும் அவங்களுக்கு கிடைக்கும் அதுபோல் அண்ணன் பாரதி என்ன மதுரை ஹைகோர்ட்டில் இன்றைக்கி பெயில் வாங்கி கொடுத்துருக்காங்க அவருக்கும் என்னுடைய வந்து வந்து நன்றிகள் அது போக எப்படின்னா எதிர்கட்சி ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்லி பார்க்காம எங்களுக்காண்டி அனைத்து கட்சிகளும் குரல் கொடுத்துருக்கு எங்களுடைய தேவர் சமுதாய அமைப்புகளும் அத்தனை தேவர் சமுதாய அமைப்புகளுக்கும் எங்களுடைய மனமாந்த நன்றின பயிற்சிக்கிறோம் இனி வரும் காலைகளில் அனைவரும் ஒற்றுமையோடு செயல்படுவோம் என்று இதன் வாயிலாக நாங்க வந்து ஆமாம் இது இது வந்து எப்படின்னா தொடர்ந்து வந்து எப்படின்னா தொடர்ந்து தென் மாவட்டங்களில் முக்களத்துவ சமயத்தின் மீது வந்து அதிகார வர்க்கத்தை வந்து செலுத்துறாங்க எங்கள் மீது அதிகார வர்க்கத்தை செலுத்துறாங்கன்னு சொல்லி சிஎமுக்கு கொண்டு போறதுக்கு எங்களுக்கு ஆபிசர் இல்ல சிஎமுக்கு முதலமைச்சருக்கு ஹோம் டிபார்ட்மெண்ட் கொண்டு இன்னைக்கு எங்க முக்கத்துவார் இல்ல எங்க முக்குளுத்துவர் இல்ல தான் நாங்க கேட்கோம் முதல்வர்கிட்ட நாங்க கேட்கோம் சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாவது எங்களுக்கான கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றணும் தொடர்ந்து அஞ்சு மாவட்டங்களில் முக்களத்தூர் ஆபீசர்களே இல்லை தொடர்ந்து முக்கியத்துவம் சி எமுக்கு கொண்டு போற அளவுக்கு எங்களுக்கு ஆள் இல்லை அதை தான் நாங்கள் சொல்கிறோம் எங்களுடைய கோரிக்கைகளை எங்களுடைய எங்களுடைய குறைகளை நாங்கள் எப்படி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் மாண்புமிகு முதல்வர் இதன் மீது நடவடிக்கை எடுப்பாருங்கிற நம்பிக்கை இருக்குது ஜூன் நாலுக்கு அப்புறம் இந்த எங்களுடைய மக்களை தாக்கி அத்தனை அதிகாரிகளையும் வந்து அவர்கள் மீது துறை நடவடிக்கை எடுப்போம் சொல்லியிருக்காங்க அவங்க எடுத்தாங்கன்னா நாங்க நன்றி திருப்பா திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க ஆனா வெறும் பணியினை மாற்றம் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க அதே நீங்க அவர் விசாரணை நடத்தி சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படி பண்ணலன்னா இதை விட மாட்டோம் விசாரணை பண்ணி அவங்க கண்டிப்பான முறையில் நடவடிக்கை எடுக்கும் துறை ரீதியான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இதுவே அதாவது எப்படின்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி மாற்ற முடியாதுன்னு சொன்னாங்க ஆனா இன்னைக்கு வந்து அவங்க அந்த அந்த மூணு வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க அதுவே எங்களுக்கு வந்து ஓரளவு எங்களுடைய வெற்றியை நாங்கள் வந்து கருதுகிறோம் இந்த வெற்றி காரணமே எங்க மக்கள் தான் இந்த வெற்றி காரணமே தேவர்களை மக்கள் தான் அந்த வண்ணி குழந்தைகள் மக்கள் தான் அன்றைக்கி ரோட மறுத்து அவ்வளோ தூரம் என்னையை கைது செஞ்சுட்டு கொண்டு போக விடாத அளவுக்கு எங்கள் மக்கள் நான் என்னை நம்பி வந்துட்டாங்க என்னை நம்பி எங்களை நம்பி வந்திருக்க எங்கள் மண்ணை நம்பி வந்திருக்காரு அவரை விட சொல்லி அன்றைக்கி எல்லாரும் உசுறு கொடுத்து நின்னாங்க அவங்கள வாழ்க்கையில் நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் எங்களுடைய மக்கள் இன்றைக்கி நாலு லட்சம் தேவை அந்த இடத்துல மட்டும் ஒற்றுமை ஆயிருக்காங்க அப்படிங்கிற தகவலை எனக்கு சிறைக்குள்ள வந்து கொடுத்தாங்க நாங்கள் நான் ஐயா நாற்பது வருஷத்தில் நாலு லட்சம் தேவை மாதிரி நீ ஜெயிலுக்கு போனதுனால வந்து நினச்சி இந்த சிறையை வந்து நாங்கள் வருத்தப்படவே இல்லை மேலும் மேலும் எங்களுடைய மக்களுடைய விடுதலை காண்டி எங்க மக்களுடைய சந்தோஷத்தை நாங்கள் தயாரா இருக்கிறோம் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்துடைய போராளிகளுக்கும் பொறுப்பாளருக்கும் என்னுடைய நன்றியை நான் வந்து மனதார தெரிவிச்சுக்கிடுறேன் அது போக எப்படின்னா அமைப்பு பாராம அனைவரும் வந்து நின்றாங்க அவங்க அனைவருக்குமே திமுக ஆட்சி வந்தாலே வந்தாலும் சமுதாயத்துக்கு எதிரான அநீதிகள் நடக்கும் அமைப்பு தலைவர்கள் சொல்கிறாங்க

இப்படிதான் உங்களுக்கு ஏன்னா இளைஞர்களை திருந்ததுக்கு இங்கே எந்த யாரும் எந்த வாய்ப்பும் கொடுக்கல இளைஞர்களை மேலும் மேலும் கோபம் மூட்டக்கூடிய வேலையை தான் இங்கே உள்ள அதிகாரிகள் பார்க்காங்கன்னு தெரியுது எல்லா அதிகாரியும் இல்லை எல்லா அதிகாரிகளும் இல்லை நம்ம எல்லாத்தையும் குறை சொல்லக்கூடாது குறிப்பிட்ட ஒரு சில பேர் அந்த கன்னடத்தில் இருக்காங்க திமுக ஆட்சி பிடிக்காதவங்க தான் தேவமார் மீது தாக்குதல் நடத்துறாங்கிறது என்னோட